நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆல் போர்டு நம்பர் கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 50-50 குழுக்கள் தான் இருக்குது. 50-50 குழுக்களில் நமக்கு 4 நம்பர் கொடுக்க போகிறோம். 4 நம்பரில் 2 நம்பர் கன்ஃபார்ம் நம்பராக கொடுக்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள், ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்துடும். சரிங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்னா பெண்டிங் சார்ட்டு பேஸ் பண்ணி கொண்டு வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி நாளைக்கு வந்து 50-50 இல்லையா? 50-50க்கு நமக்கு நாளைக்கு என்ன மாதிரி நம்பர், நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 485. இதை கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் நம்ம கொண்டு வரோம். ஏன்னா இந்த மாதத்தில் இந்த வாரத்தில் பூரா அடிக்கப்பட்ட நம்பரில் கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமான நம்பர் ஆடிருந்தாங்க. பட் அதை கணக்கு பண்ணி தான் நம்ம கூட தான் சொல்ல 11வது மாதமும் 12வது மாதமும் கொஞ்சம் ஒஸ்ட்டான மாதம் தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பருக்கு மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். 11ஆம் தேதி இல்லையா, 11வது மாதம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20ஆம் தேதி நாளைக்கு 50-50 குழுக்கள் வருது. என்ன மாதிரி நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ அதுக்கு அந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஓரளவுக்கு மேட்ச் ஆகும். நான் கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். 4 நம்பர் தான் கொடுக்க போகிறேன். 4 நம்பரை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 80% வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது மாதிரி தான் தெரியுது எனக்கு. ஏன்னா வந்து எனக்கு ஒரு சில நம்பர்கள் 5ஆம் நம்பர் ஆகட்டும், அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பர்கள் ஆகட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு கண்டிப்பாக வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் காமிக்குது. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அது அந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்பு தான் இருக்கும். ஏன்னா இந்த பெண்டிங் நம்பரே பாருங்கள், இந்த மோஸ்ட் ஆஃப் the time நமக்கு நிறைய பெண்டிங் நம்பர் இருக்குது பாருங்கள். 10ஆம் நம்பர், இப்போ 2ஆம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 10 நாள் ஆச்சு ஏ போர்டில். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 போர்டு பெண்டிங்கை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? 6ஆம் நம்பர் வந்து 3 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி 9ஆம் நம்பர் 0 பொறுத்த வரைக்கும் 0வும் நமக்கு எத்தனை 2 போர்டு 3 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அது மாதிரி உங்களுக்கு ஒவ்வொரு போர்டும் வந்து நமக்கு இந்த அளவுக்கு பெண்டிங்காக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நமக்கு வந்து வின்னிங் வருது ரொம்ப சிரமம் தான். அதனால தான் நம்ம சொல்கிறோம் ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுகுது, அதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு எப்படி கணக்கு வருதுங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணாலும் ஓரளவுக்கு ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி பெண்டிங் நம்பர் பார்த்துட்டு வந்துடலாம். பெண்டிங் நம்பர் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் அதுக்குள்ளே உங்களுக்கு என்ன மாதிரி நம்பருக்கு மேட்ச் ஆகுது. அதே மாதிரி 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 10, சி போர்டில் உங்களுக்கு 8 நாளாக இருக்குது. அதே மாதிரி 3ஆம் நம்பர் 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 1, சி போர்டில் 14 நாளாக இருக்குது. அதே மாதிரி 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 நம்பர் ஏ போர்டில் 12, பி போர்டில் வந்து 4, சி போர்டில் 34 நாளாக இருக்குது. அதே மாதிரி 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் இன்றைக்கி வந்துச்சு. ஏ போர்டில் 4 0, பி போர்டில் வந்து 3, சி போர்டில் உங்களுக்கு 11 நாளாக இருக்குது. அதே மாதிரி 5ஆம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 5ஆம் நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 44 நாளாக இருக்குது. சி போர்டில் 0 இன்றைக்கி வந்துருந்துச்சு. அதே மாதிரி உங்களுக்கு 6ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 26, பி போர்டில் வந்து 13, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12 நாளாக இருக்குது. இந்த 3 நாள் 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா 3 போர்டு பெண்டிங்கில் இருக்கிறதுனால அதை நம்ம மெயினாக கொண்டு வர வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அதனால் நம்ம அது வருது, ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு 1, பி போர்டு 8, சி போர்டு 5. அதே மாதிரி உங்களுக்கு 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் 9 நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6, சாரி 8ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 6, பி போர்டில் வந்து 0, சி போர்டில் உங்களுக்கு 6 நாளாக தான் இருக்குது. அதே மாதிரி 9 நம்பர் எடுத்தீங்கன்னா 9 நம்பர் ஏ போர்டில் 33 நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9 நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து 1. அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் 0 பார்த்தீங்கன்னா 0 ஏ போர்டில் 11, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 52, சி போர்டில் 56. ரொம்ப அதிகமாக பெண்டிங்காக இருக்குது. பார்க்கலாம். இந்த ரெண்டு நம்பர் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஜர்க்கு அடிக்குதுங்க. ஏன்னா 0வும் 6ஆம் நம்பரும் கொஞ்சம் மேட்சாக இருக்க வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இது வருதான்றதையும் பாருங்கள். நம்ம அதை பேஸாக வச்சு தான் கொஞ்சம் கொண்டு வந்திருக்கிறோம். கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு மோஸ்ட் ஆஃப் the time வந்து உங்களுக்கு இந்த ரெண்டு நம்பர் தானே பெண்டிங் நம்பர் அதிகமாக இருக்குது. 12. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3ஆம் நம்பர் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது, இல்லைன்னா சொல்லலாம். 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 12, 34ங்கிற ரெண்டு போர்டு இருக்குது, அது இல்லைன்னா சொல்ல முடியாது. அதை தாண்டி நமக்கு அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பர் இருக்கிறதுல ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணாம் நம்பர் மட்டும்தான் இருக்குது, வேறு எதுவுமே இல்லை. ஏன்னா மூணாம் நம்பர் தான் வந்து 3 போர்டுமே 2 போர்டுமே பெண்டிங்காக இருக்குது, 12, 34. அதுக்கப்புறம் 2 போர்டு பெண்டிங் எடுத்திங்கன்னா 6ஆம் நம்பரும் 0வும். மற்றபடி ஒரு போர்டு பெண்டிங் எடுத்திங்கன்னா 9ஆம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி வந்து 2ஆம் நம்பர் 14 நாளாக சி போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங்கில் இருக்குது. அந்த ஒரிஜினல் நம்பர்களே நாளைக்கு கொண்டு வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 485 அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேக்ஸிமம் நமக்கு 5ஆம் நம்பருக்கான சோர்ஸ் கொஞ்சம் இருக்கணும். ஏன் 5ஆம் நம்பர் வருது ஒய் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்னமோ திரும்ப 5ஆம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது வருதான்னு பாருங்கள். எனக்கு 5ஆம் நம்பர் பி போர்டு எடுக்கணும், எடுப்பாங்க எடுப்பாங்கன்னு பார்த்துட்டே இருக்க, எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. நாளைக்கு 8ஆம் நம்பருக்காவது 5ஆம் நம்பர் எடுங்க அப்படிங்கிற மாதிரியும் வாய்ப்பு இருக்கலாம். நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங் 5ஆம் நம்பர் இருக்குது, மாற்றம் இல்லை. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துக்கங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 5ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியும். 4க்கு 5 காமிக்குது, 8ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் காமிக்குது, 0வுக்கு உங்களுக்கு சி போர்டு 5ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் காமிக்குது. என்னன்னு தெரியல. நான் 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது, அதில் மாற்றமே இல்லை. 4ஆம் நம்பருக்கும் 5ஆம் நம்பர் காமிக்குது, 8ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் காமிக்குது. அதே மாதிரி 5ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் தான் காமிக்குது. இப்போ நமக்கு அப்படி தான் காமிக்கிறதுனால மெயின் பிரதான நம்பரை 5ஆம் நம்பரை கொண்டு வரோம், சரிங்களா? அந்த 5ஆம் நம்பர் அப்படி காமிக்கிறதுனால நம்ம அது மட்டும்தான் நம்ம கணக்குன்னு நம்ம எடுத்துக்கூடாது. இங்கே 0வும் நமக்கு இங்கே பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்குது. ஏன்னா 5ஆம் நம்பர் மட்டும் காமிச்சதுன்னா 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் மட்டுமே அங்கே இருக்காது, 0க்கான வாய்ப்புகள் அங்கே சேர்ந்த மாதிரி இருக்கும். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா உங்கள் கணக்கில் 5ஆம் நம்பர் அல்லது 0 இது ரெண்டு தான் மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகணும். ஆனால் என்னுடைய முதல் ப்ரையாரிட்டி 0, செகண்ட் ப்ரையாரிட்டி முதல் ப்ரையாரிட்டி 5, செகண்ட் ப்ரையாரிட்டி வந்து நமக்கு 0, சரிங்களா? இது வந்தால் இது வரும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு நம்பருக்கான சான்ஸ் கூட இருக்கலாம், அப்படி கூட வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்ன கணக்குங்க, எதுக்குங்க 8ஆம் நம்பர் கொடுக்குறீங்க, அது என்ன 3 போர்டு பெண்டிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, 8ஆம் நம்பர் 3 போர்டு பெண்டிங்கில் இல்லை, ஆனால் இருந்தாலும் நாளைக்கு வரணும்னு காமிக்குது. ஏன்னா இன்றைக்கி 8ஆம் நம்பர் தானே வச்சுருக்காங்க. அதே மாதிரி திரும்ப நாளைக்கு ஒரு 8ஆம் நம்பர் வச்சு நமக்கு ட்விஸ்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? இல்லைன்னா மறுக்க முடியாது. அந்த மாதிரி மறுபடியும் 8ஆம் நம்பர் வைக்கணும். தொடர்ந்து ஒரு நம்பர் வச்சாங்கன்னா தொடர்ந்து வச்சுக்கிட்டு தான் வராங்க. அந்த மாதிரி வச்சுட்டு வரக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 2 ட்ராவில் முடிஞ்சுது, 139, அதே மாதிரி 729, இந்த 2 ட்ராவோட முடிஞ்சுது. 2 ட்ராவுக்கு 2 ட்ரா ஒரே மாதிரி மேட்ச் பண்ணி கொடுக்குறாங்களே. மேலே பாருங்கள், 425 245 ரெண்டு ஒரே மாதிரி வச்சுக்கிறாங்களா? அது மாதிரி மறுபடியும் வந்து நமக்கு இந்த 139 239 ரெண்டு ஒரே மாதிரி வந்துருச்சா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 425 485 அதே மாதிரி இந்த 400 சில்லற அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி மறுபடியும் ரெண்டு நம்பர் கொண்டு வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதையும் நம்ம இல்லைன்னா சொல்ல முடியாது. ஏன்னா அப்படி ஆடுறவங்க தான், ஆடுற கம்பெனி தான் இது. சரிங்களா? அதனால் சொல்கிறோம், ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி அஞ்சாம் நம்பருக்கான சோர்ஸு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. அஞ்சாம் நம்பர் இது உங்கள் கணக்கில் வருதா, மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் எடுத்துங்க. எனக்கு அதே மாதிரி எட்டாம் நம்பர் எதாவது நான் கணக்கு கொடுக்குறோம். அதாவது எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங். இந்த மாதிரி இப்போ சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா, இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி அஞ்சாம் நம்பருக்கான எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் சோர்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் என்ன கணக்கு கொடுக்குறோம்? 4க்கு 2, அதே மாதிரி உங்களுக்கு 8க்கு 2, அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர். பெண்டிங் நம்பரை தாண்டி இது வந்து விழுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா சொல்ல முடியாது. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 3, பி போர்டில் 1, சி போர்டில் 14 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அது மாதிரி ஏதாவது வருதான்றதையும் பாருங்கள். இல்லை நாங்கள் பெண்டிங் நம்பரே எடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எட்டாம் நம்பர், அதே மாதிரி வந்து ரெண்டாம் நம்பரு, இந்த மாதிரி நம்பர்லாம் எடுத்து ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நான் அப்படி ஆடுற கம்பெனி தான், அப்படி தான் ஆடிட்டு இருக்காங்க. அதனால தான் இத்தனை நம்பர் பெண்டிங்கில் நிற்கிது. ஏன்னா இப்போ கிட்டத்தட்ட வந்து நமக்கு வந்து ஒரு 56 நாளாக இப்போ ஜீரோ கணக்கில் வராமல் போயிருங்கிறீங்களே. எத்தனை பேர் கணக்கு எடுத்திருப்பீங்க, எத்தனை பேர் கணக்கு வச்சுருப்பீங்க, விளையாடுற எல்லாருமே கணக்கு எடுப்பீங்கள்ல. இந்த 56 நாளாக வராத அந்த 56 நாளாக உங்கள் அஞ்சாம் நம்பர் வந்து உங்கள் கணக்கில் வராமல் இருந்திருக்குமா? ஜீரோ வராமல் இருந்திருக்குமா? கண்டிப்பாக வந்திருக்கும். அப்படி எடுத்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வர்றப்ப நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இது நம்ம கை கொடுக்குண்டா இன்றைக்கி அப்படின்னு நம்ம நினப்போம். அப்படி நினைக்கிறப்ப இந்த வரவே வராது. இப்போ கிட்டத்தட்ட 56 நாளில் ஒரு 10 நாளாவது நம்ம இதை கண்டிப்பாக நம்ம கணக்கில் வந்திருக்கோம். அப்படி வராத ஒரு நம்பர் 56 நாளாக வராத ஒரு நம்பர் நமக்கு நாளைக்கு வருமா அப்படின்னு எனக்கு தெரியாது. அதனால தான் நான் செகண்ட் ப்ரையாரிட்டியை கொடுக்குறேன். வந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்கன்னு தான் சொல்கிறேன். ஏன்னா நமக்கு இது வரைக்கும் கொடுத்து கொடுத்து சிடஞ்சிருச்சு. ஏன்னா இது வர கணக்கில் வர வேண்டிய நம்பரு வராமல் பிடிச்சி வச்சுக்கிட்டு நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. இன்றைக்கி நமக்கு இது வரணும் அப்படிங்கிற கணக்கு இருக்குது. அந்த கணக்கில் வர்ற நம்பர் நம்ம வந்தால் தான் உண்டு, இல்லைன்னா இல்லை, அவ்வளோதான். சரிங்களா? அதுக்கு மேலே நம்ம ஒன்றுமே சொல்ல முடியாது. அதனால் நம்ம கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதில் வந்து நம்ம ஜீரோ கொடுத்தோம். ஜீரோ நமக்கு வந்தது கொடுத்துட்டே இருந்தால் பட் வரல. 56 நாளாக வர இப்போ போன மாதத்துக்கு முந்தின மாதமே நமக்கு வரலை. ஒன்பதாவது, ஆமாம், இப்போ வந்து 11 மாதமா, 9வது மாதம் கடைசிலேயே வரலை நமக்கு. நீங்கள் பாருங்கள், அது 56 நாள்னால் அப்படி தான் கணக்காச்சு. அது மாதிரி தான் ஆடிட்டுருக்காங்க. பார்க்கலாம் எப்படி வருது. ஜீரோ இருந்தால் எடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ஏன்னா ஜீரோவை பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுக்குற ஐடியாவில் இல்லை. அதே நான் ஆறாம் நம்பர் கொடுப்போம். ஆறாம் நம்பர்லாம் கூட ஓரளவுக்கு தான் பெண்டிங்கு. 26, 13, 12 இது கூட நம்ம நம்பலாம் இல்லையா? ஆனால் அதான் நம்ப முடியாது. 52 56ங்கிறது நம்ப முடியாது. 56 நாளாக வராது, நம்ம கொடுத்த உடனே வந்துட போதா? வராது. அதை நம்ம கணக்கில் வச்சுக்கணும். அதனால தான் சொல்கிறேன். சும்மா உங்களுக்கு பாயிண்ட் ஆஃப் வியூவில் 3 டைமுக்கு அஞ்சாம் நம்பர் எல்லா இடத்துலையும் அஞ்சாம் நம்பர் காமிக்கிறதுனால சப்போஸ் ஒரு வேளை இந்த அஞ்சாம் நம்பர் ஏதாவது ஒரு நம்பர் ட்விஸ்ட் அடிச்சு 5 0 0 5ன்னு அடிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அதனால தான் அந்த நம்பரை முன்கூட்டியே எச்சரிக்கையாக அந்த நம்பர் வருதான்னு பாருங்கன்னு கொடுக்குறேன். இல்லைங்க எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பருக்கு 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதுங்க, நான் ஒரு 5 செட்டு போடுறேங்க, 2 செட்டு போடுறேங்கன்னு சொல்கிறவங்க போடுங்க. அது உங்கள் லக்கு. 56 நாளாக வராமல் நீங்கள் போட்டு எடுத்தீங்கன்னா நீங்கள் தான் அதிர்ஷ்டசாலி நம்பலாம்.
56 நாள் நான் போடலைங்க, இப்போ தாங்க இன்றைக்கி தாங்க 0 போட்டோன்னே வந்துருச்சுங்க அப்படின்னு நீங்கள் அதிர்ஷ்டசாலி நம்பலாம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். இதுதான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.